வணக்கம் மக்களே, welcomes to Nila soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
இன்றைக்கி மட்டன் பிரியாணி செய்கிறக்காக ஒரு முக்கால் கேஜி வந்து மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இதில் குக்கரில் போட்டு உப்பு கொஞ்சம் சிறிதளவு சேர்த்து நம்ம மூணு விசில் விட்டு இறக்கிடலாம். பிரியாணிக்கு எப்போவுமே பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து பிரியாணி மசாலா யூஸ் பண்ண மாட்டேன், நானே வந்து தயார் பண்ணிக்குவேன். இது பார்த்துட்டிங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், சின்ன வெங்காயம் பேஸ்ட், இஞ்சி நூறு கிராம், பூண்டு எழுபத்தஞ்சு கிராம், சின்ன வெங்காயம் நூறு கிராம். நம்மளுடைய ஸ்பெஷல் பிரியாணி மசாலா மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், புதினா, எலுமிச்சம்பழம், பெரிய வெங்காயம் முந்நூறு கிராம், சீரக சம்பா அரிசி ஒன்றே கால் கிலோ. நீங்கள் எந்த பாத்திரத்தில் எடுத்தீங்கனாலும் அது ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ வந்து ஒன்றுக்கு ஒன்றரை அளவு தண்ணி. இப்போ பிரியாணிக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பாத்திரம் வச்சதையும் வந்து நல்லா ஹீட் ஆயிடணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம ஆயில் சேர்த்தணும். ஆயில் வந்து ஒரு கால் லிட்டர் ஆயில் வந்து ஃபஸ்ட் சேர்த்திடுங்க. இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா பிரியாணி தாளிப்பு எல்லாமே சேர்த்திட்டு ஒரு நாலு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். அடுத்தது நம்ம பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வணங்குற வரைக்கும் வணங்கணும். வந்து கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம புதினா தழை போடலாம், கூடவே மல்லித்தழை. அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மூணு ஸ்பூன் போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம சின்ன வெங்காய பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம அடுத்தது நம்ம தக்காளி சேர்த்துடலாம். இப்போ தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. நம்ம வேக வச்ச மட்டனை சேர்த்துடலாம். வந்து ஃபுல்லாக வேக வேண்டியதில்லை, பாதி வெந்தால் போதும். மூணு விசில் விட்டுருக்கேன். மட்டனை நம்ம போட்டதையும் வந்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
அடுத்தது நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு இந்த அளவு கை எடுத்து போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய பிரியாணி மசாலா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றே கால் கிலோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டோம்னா நம்ம பர்ஃபெக்டாக இருக்கும். கூடவே மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்ந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். மட்டனில் வந்து அந்த ஃப்ளேவர் வந்து இறங்கணும். காரம் பத்தலைன்னா மட்டும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த மசாலா பொடியும் நீங்கள் போட வேண்டாம். மஞ்சள் தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஒரு இந்த பாத்திரத்தை தான் அளவு எடுத்தேன், ஒரு குண்டா ஊற்றிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மட்டன் வேக வச்ச தண்ணி. இது வந்து அரை குண்டா எடுத்திருக்கேன். உப்பு காரம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜில். இப்போ பார்த்துட்டிங்கன்னா புதினா மல்லி எல்லாம் போட்டுடலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சு, நம்ம அரிசி சேர்த்துடலாம். அரிசி வந்து ஒரு ரெண்டு மூணு டைமெல்லாம் கழுவி கழுவி வேண்டாம், ஒரு ரெண்டே ரெண்டு டைம் மட்டும் கழுவி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா அரிசி போட்டாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விடுங்க, ரொம்ப அரிசி உடையாமல். இப்போ மூடி போட்டு வச்சுருங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டிங்கன்னா லெமன் வந்து கொஞ்சமாக நம்ம புழிஞ்சு விட்டுடலாம். ஏன்னா நம்ம தக்காளி சேர்த்திருக்கோம், அதனால் வந்து லைட்டாக புழிஞ்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மூடி வச்சு ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் வந்து நம்ம இந்த மாதிரி கலந்து விடணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம லேசாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது. இன்னும் இன்னும் ரெண்டு நிமிஷம் வந்து அடுப்புலேயே இருக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நெய் ஊற்றிடலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா தம் எப்படி போடுறதுன்னா, நம்ம வந்து ஃபுல்லாக நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு குண்டால தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வச்சுட்டு அடுப்பை வந்து இப்போ நல்லா ஒரு உஸ்துன்னு ஒரு சவுண்டு கேட்கும் பாருங்கள். அந்த சவுண்டு வந்ததையும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி கரெக்டாக இருபது நிமிஷம் கழிச்சு தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். இருபது நிமிஷம் கழி கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா மட்டன் பிரியாணி தயாராகிடும். இப்போ நம்ம தம் போட்டு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த மாதிரி உதிரி உதிரியாக உங்களுக்கு பிரியாணி வந்திருக்குன்னு பாருங்கள்.
சுவையான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.